பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாய்க்கிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழையன் உயிர் என்பேன். Crescent பல்கலைக்கழகத்தில் பயின்று கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும், பேராசிரியர் பெருமக்களுக்கும், துறை தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பப்ளிக் பாலிசி டிபார்ட்மெண்ட்டோட இந்த செலப்ரேஷன் ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக மாணவர்கள் இதில் அதிகமாக பங்கெடுத்து நிறைய விஷயங்களை செஞ்சுருக்கீங்க. வரும்போது பார்த்தேன், சென்னை பற்றின ஒரு சின்ன எக்ஸிபிஷனை ஃபோட்டோ கேலரியாக வச்சுருந்தீங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய கிளாப் பண்ணலாம், பெரிய ஹார்ட் ஒர்க் அது. அதே மாதிரி ரொம்ப எக்ஸலண்ட்டான காம்பியரர் இங்கே. ஏன்னா எனக்கு காம்பியரிங் ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரு எட்டு வருஷம் நான் சூரியன் எஃப்எம்ல ஆர்ஜேவாக இருந்திருக்கேன். அதனால் காம்பியரிங் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு எனக்கு தெரியும். இந்த பில்லர் ஆஃப் ப்ரோக்ராம் அது. ஸோ காம்பியருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ கல்ச்சர்ஸ் கலக்கிட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு சென்னையில் இப்படி ஒரு பெஸ்ட் காலேஜ், ஒரு பெஸ்ட் ஆடிட்டோரியத்தில் பர்ஃபார்ம் பண்ணதுக்கான ஒரு பெரிய சான்ஸ். நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் இந்த ஆடிட்டோரியத்துக்கு, உங்கள் காலேஜுக்கும் கூட, இந்த யூனிவர்சிட்டிக்கு. ஸோ சிலம்பாட்டம் ஆடினவங்க, டான்ஸ் பர்ஃபார்ம் பண்ணவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு நாள். வருடங்கள் ஆகிறது இந்த மதராசப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அப்படி நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த கொண்டாட்டம் ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப முக்கியமானது. நான் சூரியன் எஃப்எம்ல ரெண்டாயிரத்தி ஆறு அப்போல்லாம் நீங்கள் ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு இருந்திருக்கலாம் மேபி. ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு அந்த காலகட்டங்களில் இப்போ அந்த ஷோ இல்லை, ஊர் சுற்றலாம் வாங்க அப்படின்னு ஒரு ஷோ இருந்தது. அப்போ எஃப்எம் ரொம்ப ஃபேமஸானது அந்த ஷோ. சென்னையோட முக்கியமான ஒரு பிளேஸுக்கு நாங்கள் போயிடுவோம். ஸ்டுடியோவில் ஒரு ஆர்ஜே இருப்பாங்க, நான் வெளியில் இருப்பேன். அப்போது அந்த பிளேஸை பற்றின ஹிஸ்டாரிக்கல் விஷயங்களை பேசி அங்கே நிறைய பேர் வந்துடுவாங்க, லிசனர்ஸ் வந்துடுவாங்க. அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணி நாங்கள் பாட்டு போடக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அந்த ஊர் சுற்றலாம் வாங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. நானே எனக்கு நான் காஞ்சிபுரத்து பையன், பட் எனக்கு சென்னை புதுசு. ஆனால் எனக்கு கையில் ஒரு இனோவா காரை கொடுத்து நீ சென்னையில் எங்கே வேணாலும் போகலாம் அப்படின்னு ஒரு பர்மிஷனை கொடுத்தா நான் சென்னையை ஊர் சுற்றலாம் வாங்க ப்ரோக்ராம் வழியாக சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கெங்கெல்லாம் நம்ம கடந்து போய் உள்ளே போக முடியாதோ அங்கடெல்லாம் போய் அந்த இடத்த பற்றியான ஹிஸ்டாரிக்கல் விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு ஆனரில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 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 ஆடியோ விஷுவல் வழியாக ஒரு ஒரு எஃப்எம் வழியாக ஹிஸ்டாரிக்கல் விஷயங்களை அவ்வளோ விஷயங்களை பேசினது ஊர் சுற்றலாம் வாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு ஷோ மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோ விஷயங்களை நாங்கள் அதில் நான் பேசினேன். அந்த அனுபவங்கள் எனக்குள்ளார அப்படியே தேங்கி திணறி கிடக்க அது ஒரு நல்ல வாய்ப்பாக நான் பயன்படுத்தி உங்ககிட்ட மேக்சிமம் உங்கள் நிறைய விஷயங்களை நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கீங்க, எக்ஸிபிஷன் வச்சுருக்கீங்க. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஆனால் ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
குறிப்பா நம்ம வரலாறை திரும்பி பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா வரலாறு தான் நம் வாழ்வை கட்டமைக்கிறது, வரலாறு தான் தன்னை செதுக்குகிறது, வரலாறு தான் நம் சிந்தனையை தொலைநோக்கி அழைத்து செல்கிறது, வரலாறு மட்டும்தான் நம்மை இன்னும் இன்னும் கூடுதலாக மதிப்புடையவனாக மாற்றிக்கொண்டே இருக்கிறது. உங்கள் வீட்டின் வரலாறோ, உங்கள் தகப்பனாரினுடைய வரலாறோ, உங்கள் குடும்பத்தின் வரலாறோ நீங்கள் அறிந்து கொண்டால் உங்கள் குடும்பத்தை எப்படி உயர்த்தலாம் என்று உங்களால் முடிவெடுக்க முடியும். ஒரு கல்லூரியின் வரலாறை நீங்கள் தெரிந்து கொண்டால் இந்த கல்லூரியில் எப்படி நீங்கள் நடக்க வேண்டும் என்பதை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். ஒரு நாட்டின் வரலாறு, ஒரு தேகத்தின் வரலாறு, நம்ம உடம்பை பத்தின ஒரு ஹிஸ்டரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம உடம்பை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு நம்மளால கணிக்க முடியும். அப்ப வரலாறு மட்டும்தான் எதிர்கால பாதையை உங்களுக்கு கட்டமைக்கிறது. அந்த வகையில் இந்த மெட்ராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெட்ராஸ் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப சுவாரஸ்யமான இடங்கள்லாம் இதுக்குள்ள இருக்கு. ஒரு சின்ன ஏவி அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசலாம். அந்த மெட்ராஸ் அந்த இன்ட்ரோ ஒரு ஏவி ஒன்று போடுங்க. புகைப்படங்கள் எப்படியான ஒரு வாழ்வியலை நமக்கு சொல்லுது. இந்த புகைப்படங்களுக்கு பின்னாடி எவ்வளோ பேரோட உழைப்பு இருக்கு. இந்த புகைப்படங்கள்ல இருந்த சென்னையோட கட்டமைப்பு இன்னைக்கு எப்படியெல்லாம் அறிவு இருக்கு. ஆனா சென்னை மாதிரி ஒரு சமத்துவம் மிக்க ஒரு ஊரை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. சென்னை அப்படிங்கிறது வெறுமனே ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் மட்டுமே இருக்கிற ஒரு இடங்களா மட்டும் இல்லாம அதுக்குள்ள இருக்கிற கல்ச்சர் ரொம்ப முக்கியமான ஒரு கல்ச்சர், ரொம்ப முக்கியமான ஒரு கல்ச்சர். சென்னையை நோக்கி விரைந்து வருகிற ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையை தேடி வந்துகிட்டே இருக்காங்க. அந்த சென்னை அவங்கள வேற மாதிரி மாத்தி விடுது. சென்னை நம்மளை நிறைய ஏமாத்தும், சென்னை நமக்கு நிறைய கொடுக்கும், சென்னை நமக்கு நிறைய புதிய கதவுகளை திறந்து விடும், சென்னை நமக்கு நிறைய கதவுகளை மூடிவிடும். ஆனா சென்னை பத்தின பார்வை ஒவ்வொருவருக்கும் வேறு மாதிரி இருக்கும். உங்க அப்பா அம்மாவை பத்தி கே- போய் கேட்டீங்கன்னா சென்னைக்கு எப்போ வந்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு கதை சொல்லுவாங்க. சென்னை நமக்கு இந்த வயசுல உங்களுக்கு ஒரு பதினெட்டு பத்தொன்பது இருபது வயசுக்குள்ள சென்னை அறிமுகமாயிருக்கு. ஆனா உங்க அப்பா அம்மாவுக்கெல்லாம் உங்க தாத்தாவுக்கெல்லாம் ஒரு நாற்பது ஐம்பது வயதுல தான் சென்னைங்கிற ஒரு விஷயமே அறிமுகமாயிருக்கும். குறிப்பா ஒரு கல்வி மறுக்கப்பட்ட ஒரு சமூகம் இது, வசதி வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட ஒரு சமூகம் இது. ஆனா இவற்றையெல்லாம் உடைச்சி ஒரு நகரத்தை நோக்கி நகர்வது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆனா நகர்ந்த பிறகு சென்னையை நம்ம கம்பேர் பண்ண ஆரம்பிப்போம். அந்த கம்பேரிசன் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம எப்பவுமே அது பெஸ்ட் இது ஒஸ்ட் அப்படின்ற ஒரு கம்பேரிசன் இருந்துட்டே இருக்கும். குறிப்பா மெட்ராஸ்ல அந்த காலகட்டங்கள்ல ஒரு படம் ஒண்ணு, சவாலே சமாளின்னு ஒரு படம், நாகேஷ் நடிச்ச ஒரு படம். அந்த படத்துல ஒரு ஒரு சூப்பரான ஒரு சாங் ஒன்று இருக்கும். சென்னை நமக்கு நிறைய மனிதர்கள் அறிமுகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, யாருன்னே தெரியாது. ஆனா யாரோ ஒருத்தர் கை தூக்கி நம்மளை விட்டுக்கிட்டே இருப்பாங்க. யாரோ ஒருத்தர் நமக்கு பஸ் பஸ் ஸ்டாண்டை வழிகாட்டியிருப்பாங்க, யாரோ ஒருத்தர் ரயில்வே ஸ்டேஷன் வழிகாட்டிருப்பாங்க, யாரோ இந்த காலேஜ் அடையாளம் காட்டிருப்பாங்க, யாரோ ஒருத்தர் வீடு பிடிச்சு கொடுத்துருப்பாங்க, யாரோ ஒருத்தர் நமக்கு சாப்பாடு போட்டிருப்பாங்க, யாரோ நம்மளை ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருப்பாங்க, யாரோ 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 அவர்கள் எல்லாமே பிழைப்பை தேடி சென்னை நோக்கி வந்தவர்கள் மட்டும்தான்.
ஆனா இந்த சென்னையை பத்தின குற்றங்கள் நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே இருப்போம். இந்த சென்னையை மோசமானது அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்வை இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இது எல்லாவற்றையும் கடந்து இந்த சென்னை அப்படிங்கிறது ஒரு உணர்வு பூர்வமான, நம்ம இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் சொன்ன மாதிரி சென்னை அப்படிங்கிறது வெறுமனே ஒரு பிளேஸ் கிடையாது, அது ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இந்த மதராசப்பட்டினம் அப்படிங்கிறது ஒரு மிக பிரம்மாண்டமான ஹிஸ்டாரிக்கல் விஷயங்களை செஞ்சிருக்கு. இந்தியாவில் உலகத்துல ஆறாயிரம் மொழிகளுக்கு மேல இருக்கு, இந்தியாவில் முந்நூறு மொழிகளுக்கு மேல இருந்து ஆத்தென்டிக்கா நமக்கு கரெக்டா அங்கீகரிக்கப்பட்ட முப்பது மொழிகள் இருக்கு. ஆனால் ஐரோப்பியர்கள் குடியேறிய பிறகு முதல் முதலில் இந்திய மொழிகளில் ஒரு பிரிண்ட் பண்ணி முதல் முதல்ல அச்சடிக்கப்பட்ட ஒரு புத்தகம் தம்பிரான் வணக்கம் அப்படிங்கிற ஒரு புத்தகம். அந்த நூல் தமிழில் வெளிவந்த நூல், the first book. இந்தியாவிலே முதல் முதல்ல பிரிண்ட்ல நம்ம ஒரு புக்கை பார்க்கணும் அப்படின்னா அது லாங்குவேஜ் தமிழ். அச்சு இயந்திரங்கள், பிரிண்டிங் மிஷின் வந்த பிறகு, அதுக்கு முன்னாடி நீங்க ஓலைச்சுவடியெல்லாம் ஸ்கிரிப்ட் இருந்தது, ஆனா பேப்பர்ல இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. முதல் ரயில்வே நிலையம் ராயபுரம், இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. ஆனா சென்னையை கம்பேர் பண்ணி ஒரு அழகான ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டை நீங்க பாத்தீங்கன்னா பின்னாடி இருக்க அந்த பேக்ட்ராப் வித் அந்த பாட்டோட கமர்ஷியல் உங்களுக்கு பிடிக்கும். அந்த சாங் ப்ளே பண்ணுங்க. எல்லா ஊர்லயும் மைனஸ் இருக்கும். ஆனா ஒரு சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துகிற அந்த உயர்ந்த சிந்தனை எந்த இடத்துல இருக்கோ அதுதான் நமக்கு மிக முக்கியமானது. நீங்க கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எக்கச்சக்கமான கிராமம் தான் எங்க ஊர் பெரிய அப்படின்னு நம்ம ஹிஸ்டாரிக்கல் விஷயத்தை பேசிட்டு இருப்போம். ஆனா அதையெல்லாம் கடந்து நகர்ப்புறங்கள்ல இருக்கிற பெரிய பிளஸ் சமத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இங்க கம்யூனிட்டி கிடையாது, இங்க தனி சுடுகாடு கிடையாது, இந்த தெருவில் நடக்கக்கூடாது அப்படின்னு எந்த ரூலும் போட முடியாது, இவன் மேல தோல்ல துண்டு போடக்கூடாது அப்படின்னு யாரும் சட்டம் விதிக்க முடியாது. இங்கதான் இந்த கோயில் இருக்கணும், இங்கதான் மசூதி இருக்கணும், இங்கதான் சர்ச் இருக்கணும் அப்படின்னு கட்டுப்பாடுகள் கிடையாது. ஆனால் கிராமப்புறங்கள் மரபின் மிக மிக அழுத்தமான ஒரு அடிமைத்தனத்தினுடைய ஒரு சுவடு அங்க புதஞ்சிருக்கும். ஆனா நகர்ப்புறங்கள் அது தகர்த்தெறிந்து ஒரு நவீனமயமான ஒரு உலகத்தை உங்களுக்கு திறந்து காட்டக்கூடிய மிக முக்கியமான ஒரு நகரம் தான் இந்த மதராசப்பட்டினம் அப்படிங்கிறது. இதை பத்தின ஒரு சின்ன ஒரு பிபிடி உங்களுக்காக. நான் உட்காந்துக்கிறேன், ஏன்னா எனக்கு பார்க்கறதுக்கு. நெக்ஸ்ட், மெட்ராஸ் இந்த பட்டினத்தினுடைய நாள் அப்படிங்கிறது ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாவது நாள். ஆனா இந்த மெட்ராஸ் டேவை நம்ம ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து நம்ம நினைவு கூர்றோம். குறிப்பா கிழக்கிந்திய கம்பெனி தாமல் வெங்கடப்பா நாயக்கரிடமிருந்து ஒரு சின்ன நிலத்தை வந்து வாங்கி சென்னை நகரத்தை உருவாக காரணமாக இருந்த இந்த நாளை கொண்டாடுறது தான் நம்ம வந்து மெட்ராஸ் டே அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இந்த சென்னப்பப்பட்டினம், இந்த வெங்கடப்ப நாயக்கர் எப்படி இவங்க வந்தாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய சுவாரஸ்யமான கதை. அந்த கதை ரொம்ப பெருசா போயிட்டே இருக்கும், நம்ம அடுத்து போகலாம். வந்தவாசி ஆண்ட தாமல் வெங்கடப்ப நாயக்கர். தாமல் அப்படிங்கிற ஊர் காஞ்சிபுரத்துல இருந்து வெள்ளூர் போற வழியில இருக்கு. தாமலுங்கிறது ஒரு பெரிய ஏரி. அது அந்த இடத்துல இருக்கிற ஒரு ஊர் தான். அந்த தாமலை ஆட்சி செஞ்சவர் தான் வெங்கடப்ப நாயக்கர் அப்படிங்கிறவர். அதுக்கப்புறம் பூந்தமல்லியை ஆண்ட தாமல் ஐயப்ப நாயக்கர் ஆகிய ரெண்டு பேரும் சகோதரர்களுடைய அவங்க அப்பா தான் சென்னப்ப நாயக்கர். இந்த சென்னப்ப நாயக்கர் அவருடைய பெயரால தான் இது வந்து சென்னப்பட்டினம் அப்படின்னு வந்ததா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அப்படி ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு. ஒருவேளை இந்த சென்னப்ப நாயக்கர் அவருடைய பெயர்ல தான் இந்த மெட்ராஸ்க்கு சென்னைப்பட்டினம் அப்படின்னு மருவி இருக்கலாம் அப்படின்னு கணிக்கப்படுதே ஒழிய, ஆனா வரலாற்று தரவுகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னா இதை நம்ம கன்ஃபார்மா சொல்ல முடியாது. ஆனா அப்படி ஒரு தாட் நிலவிட்டு இருக்கு. நெக்ஸ்ட், இந்த மதராசப்பட்டினம் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல எடுக்கப்பட்ட ஒரு மேப். இது மதராசப்பட்டினம் அப்படின்னு அழைக்கப்பட்ட இந்த சென்னை நெல்லூரில் இருக்கிற பெண்ணையாறு மற்றும் கடலூர் பெண்ணையார் நதிகளிடையே தொண்டை மண்டலத்தில் அமைந்திருந்தது. தொண்டை மண்டலம்ங்கிறது காஞ்சிபுரம். உங்களுக்கு தெரியும், சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி புரிஞ்சாங்க. சேரன் அப்படிங்கிறது கேரளா, கேரளாவை சுற்றியுள்ள பகுதி. சோழ நாடு அப்படிங்கிறது தஞ்சை, தஞ்சையை சுற்றியுள்ள பகுதி. பாண்டிய நாடு அப்படிங்கிறது மதுரை, மதுரையை உள்ள சுற்றி. அப்ப இந்த காஞ்சிபுரம், மகாபலிபுரம் இதெல்லாம் நமக்கு வந்து பல்லவர்கள் ஆட்சி செய்தவர். ஆனா சோழர்களுடைய சில தாக்குதலும் இங்க நடந்திருக்கு. ஸோ இந்த இது இப்படி ஹிஸ்டாரிக்கல் பேஸோட நீங்க இதை அணுகும் போது உங்களுக்கு டீட்டெயில் இன்னும் கிடைக்கும் நமக்கு. இங்க பாத்தீங்கன்னா கூவமாறு வங்கக்கடலோடும் கடக்கும் இடத்தில் இருந்த மதராசப்பட்டின கிராமத்தை ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்னில் முப்பத்தி ஒன்பதில் கிழக்கிந்திய கம்பெனி விலைக்கு வாங்கியது. ஏன் கிழக்கிந்திய கம்பெனி விலைக்கு வாங்குறாங்க அப்படின்னா, அவங்க வந்து இங்க ஒரு துறைமுகம் கட்டணும்னு பிளான் பண்றாங்க. அப்படி ஒரு துறைமுகத்தை ஏன் கட்டணும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி அவங்களுக்கு ஒரு கதை இருக்கு. அவங்க இந்திய இந்தியாவை அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிறலாம் அவங்க அவங்க தாட்ல இல்லவே இல்லை. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. பிரித்தானியர் குடியேற்றம் காரணமாகவும் அதன் பின்னர் பல கிராமங்களை இணைத்து செயல்பட்ட கூவமாறு வங்க இங்க வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளில் புனித ஜார்ஜ் கோட்டை கட்டினார். சரி, ஓகே, அவங்க உள்ள வந்துட்டு பிறகு புனித ஜார்ஜ் கோட்டை கட்டினது இருக்கட்டும். ஆனா இந்த புனித ஜார்ஜ் கோட்டை சுற்றி குடியேறிய ஐரோப்பியர்கள் காரணமாகவும் நவீன சென்னை நகரம் உருவானது. ஐரோப்பியர்களால் சென்னை நகரின் பெரும்பாலான பகுதி கட்டப்பட்டிருந்தாலும் இதனை சுற்றியுள்ள பகுதியில் பின்னர் செய்யப்பட்ட விரிவாக்கத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கும் திருவான்மியூர், திருவொற்றியூர், திருவல்லிக்கேணி, மயிலை இதெல்லாம் இணைக்கப்பட்டது. ஆனா இந்த கிழக்கிந்திய கம்பெனி இங்க வந்து குடியேறி இந்த நகரத்தை வாங்குவதற்கான மிக முக்கியமான காரணம், அவர்கள் அந்த பே ஆஃப் அந்த பெங்கால் அந்த பக்கம் இருந்து வரும்போது இங்க ஒரு பெரிய துறைமுகம் அவங்களுக்கு தேவைப்பட்டது. அப்படி தேவைப்படும் போது இந்த ஊரை நம்ம விலைக்கு வாங்கினா இங்க ஒரு துறைமுகத்தை அமைச்சு நம்மளுடைய வணிகத்தை பெருக்கிக்க முடியும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் மட்டும்தான் அவங்க என்ன பண்றாங்க, இந்த மதராசப்பட்டினத்தை வாங்குறாங்க. நெக்ஸ்ட், இந்த புனித ஜார்ஜ் அப்படிங்கிற அந்த வார்த்தைங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஜார்ஜ் கோட்டையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது வந்து புனித ஜார்ஜ் அப்படின்னு செயின்ட், ஒரு செயின்ட்டோட பெயர்ல தான் நம்ம புனித ஜார்ஜ் அப்படிங்கிறது ஒரு செயின்ட்டோட பெயர். மெட்ராஸ் என்ற பெயரும் சென்னை என்ற பெயரும் மதராசப்பட்டினம், சென்னப்பப்பட்டினம் என்ற இரண்டு ஊர்களின் பெயரிலிருந்து தான் தோன்றியது அப்படின்னு நம்புறோம். ஆனா இந்த இரண்டு ஊர்களின் இணைப்பில் உருவான நிலப்பரப்பே தற்காலத்துல சென்னை அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பொன்னேஸ்வரர் மரம் அப்படிங்கிற ஊர்ல கிபி ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழுல ஒரு ஒரு பாறை கல்வெட்டுல ஒரு ப்ரூஃப் இருக்கு. அது என்ன ப்ரூஃப் அப்படின்னா, சென்னையில் கடற்கரை ஒட்டி இன்றும் அதே பெயரில் உள்ள பல இடங்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. அதில் மதராசப்பட்டணம் என்ற பெயரும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம் எடுக்கப்பட்ட ஒரு கல்வெட்டுல இந்த மதராசப்பட்டினத்தை பத்தின குறிப்புகள் இருக்குது அப்படிங்கன்னா, அப்போ ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னதாகவே கூட மதராசப்பட்டினம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க நினைச்சுக்கணும். நெக்ஸ்ட், இந்திய விடுதலைக்கு பிறகு தெலுங்கர்கள் தங்களுக்கென்று ஒரு தனி மாநிலம் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய விடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு அடைஞ்ச பிறகு ஒவ்வொரு மொழிவாரி மாநிலமும் எனக்கு தனியா கொடுத்துருங்க, நாங்க தனி மொழி பேசுறோம், எங்களை தனியா பிரிச்சு விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், அப்ப வந்து I think ஒரு பேரு பேர் மறந்து போச்சு எனக்கு, தெலுங்கு தெலுங்கு பேசக்கூடிய ஒருத்தர், பொட்டி ஸ்ரீராமுலு ஒரு பேர். பொட்டி ஸ்ரீராமுலு ஒரு உண்ணாவிரதம் இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போயிடுறாரு. இன்னைக்கு போனீங்கன்னா கூட லஸ் கார்னர்ல அந்த சிக்னலுக்கு முன்னாடி லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல அந்த அவரோட வீடு இருக்கு. அங்கதான் அவர் உண்ணாவிரதம் இருந்து இறந்தாரு. அப்போ அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வர ஆந்திராவில் யார் முதலமைச்சர் ஆனாலும் அங்க வந்து ஒரு மரியாதை செலுத்திட்டு போவாங்க. ஏன்னா ஆந்திரா தனி மாநிலமாக பிரிவதற்கு மிக முக்கியமான காரணம் பொட்டி ஸ்ரீராமுலு. அந்த பொட்டி ஸ்ரீராமுலு போல நிறைய மாநிலங்கள்ல போராட்டம் நடத்தவே மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்படுது. அப்போ அப்போ ஆனால் அந்த மாநிலத்துக்கே தலைநகர் என்று அறிவிக்கவில்லை. இதை வாய்ப்பாக கொண்ட தெலுங்கர்கள் மதராஸ் மன மதராஸ் மனதே அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா ரொம்ப கடும் எதிர்ப்பு வந்ததால ராஜாஜி உள்ளிட்ட நிறைய பேரு எதிர்க்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் சென்னை மாநகராட்சியில் ஒரு சிறப்பு கூட்டத்துல சென்னை தமிழகத்துக்கே உரியது அப்படின்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி விட்ட பிறகு மதராசு நமக்காக மாறுது. நெக்ஸ்ட், புனித ஜார்ஜ் கோட்டை உங்களுக்கு தெரியும். புனித ஜார்ஜ் கோட்டை ரொம்ப முக்கியமானது. நீங்க பாக்குற மாதிரி பீச் வந்து எங்கேயோலாம் கிடையாது. நீங்க புனித ஜார்ஜ் கோட்டை அப்படின்னு சொல்லப்படுகிற செக்ரட்டரியேட் இருக்குல்ல, அந்த பக்கம் இருக்கிற கீழே இருக்கிற ரோடு அப்ப கிடையாது. அந்த ரோடு வரைக்கும் கடல் இருந்துச்சு, அந்த ரோடு வரைக்கும் அலை இருந்துச்சு, அந்த மதில் சுவர் வரைக்கும் அலை வந்து அடிச்சுது. ஆனா பிற்காலத்தில் கடல் உள்வாங்கின பிறகுதான் நம்ம அங்க ரோடு போட்டிருக்கோம். ஸோ அப்ப அந்த புனித ஜார்ஜ் கோட்டை அப்படிங்கிறது பிரித்தானியருடைய முதலாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க கட்டின ஒரு கோட்டை. பிரான்சிஸ் டே ஆண்ட்ரூ கோகன் அப்படிங்கிற ரெண்டு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை சேர்ந்த ரெண்டு அதிகாரிகளுடைய முயற்சியால் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த கரையோர நகரான மதராஸ்ல இந்த ஜார்ஜ் கோட்டை கட்டினாங்க. கோட்டை கட்டப்பட்டதால் புதிய குடியேற்றங்கள், வணிக நடவடிக்கைகள் இதெல்லாம் நடக்கும்போது ஈஸியாவே அங்க வந்து பாப்புலேஷன் கிரியேட் ஆகும். அப்படிதான் அதை சுற்றி நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சாங்க. நெக்ஸ்ட், நெக்ஸ்ட், ஆயிரத்தி அறுநூறாவது ஆண்டுல வணிக நோக்குடன் இந்தியாவுக்கு நுழைந்த பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனி சூரத்தில் அனுமதி பெற்ற வணிக நடவடிக்கைகளை தொடங்கியது. இதன் வணிக கப்பல்களையும் வாசனை பொருள்களையும் வணிகத்தில் அவர்களுடைய நலன்களையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக மலாக்கா நீரணி, மலாக்கானா உங்களுக்கு மலாயா, அந்த அந்த ஒரு சின்ன ஒரு கால்வாய் இருக்கு, அங்கிருந்து கப்பல் வந்து இங்க இந்த துறைமுகத்துல நிப்பாட்டி எல்லா பொருளும் இறக்கி வச்சுட்டு அவங்களுக்கு தேவையான மற்ற பிசினஸை கவனிச்சுட்டு போறதுக்கான ஒரு துறைமுகம் தேவைப்படவே தான் அவங்க மதராசப்பட்டினத்தை அவங்க வாங்குறாங்க. மலாக்கா நீரணைக்கு அண்மையில் துறைமுகம் ஒன்றின் தேவையை கம்பெனி உணர்ந்தனர். மேற்கு கடற்கரை பகுதியில் மதராசப்பட்டினம் அல்லது சென்னப்பட்டினம் என அழைக்கப்பட்ட ஒரு நிலப்பகுதியை அவர்கள் அப்பகுதியின் தலைவர் ஒருவரிடமிருந்து வாங்கி அதுக்கப்புறம் இதை டெவலப் பண்றாங்க. நெக்ஸ்ட், அடுத்து உங்களுக்கு லைட் ஹவுஸ்னா ஒரு ரெண்டு மூணு முக்கியமான எவிடன்ஸ், ஏன்னா அதை பேசினா நாள் முழுக்க பேசலாம், ஒரு முக்கியமான விஷயங்கள் மட்டும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது நீங்க லைட் ஹவுஸ் பார்த்திருப்பீங்க, மெரினா பீச்சில் இருக்கு. அந்த லைட் ஹவுஸ் நீங்க இப்போ பார்க்குற லைட் ஹவுஸ் கிடையாது, முன்னாடி இருந்த லைட் ஹவுஸ். ஒவ்வொரு லைட் ஹவுஸும் ஒரு ஒரு இடத்துல இருந்துகிட்டே இருக்கு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல முதல் முதல்ல ஜார்ஜ் கோட்டையில தான் உங்களுக்கு லைட் ஹவுஸ் கட்டுறாங்க. ஏன்னா கப்பலோ படகோ உள்ளர போயிருந்தா அவங்களுக்கான திசை, உள்ள கடலுக்குள்ள போயிட்டீங்கன்னா உங்களுக்கு கரை எதுவும் தெரியாது. ஸோ அப்போ திசை காட்டும் கருவியா அந்த லைட் ஹவுஸை பயன்படுத்துறாங்க. அப்படி நமக்கு ஜார்ஜ் கோட்டையில தான் முதல் முதல்ல கட்டுறாங்க. அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது நாற்பத்தி நாலாவது வருஷம் பூக்கடையில, இன்னைக்கு இருக்கிற பூக்கடை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நூத்தி அறுபத்தி ஒரு அடி உயரத்துல கலங்கரை விளக்கம் ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அவ்வளோ உள்ள போய் அப்படின்னா கடல் அது வரைக்கும் இருந்தது, ஜார்ஜ் கோட்டை வரைக்குமே நமக்கு அலை இருந்தது. அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது வருஷம் சென்னை உயர்நீதிமன்ற கட்டடத்துல நூத்தி எழுபத்தி ஐந்து அடி உயரத்துல ஒரு இந்த லைட் ஹவுஸ், இது உயர்நீதிமன்றத்தினுடைய லைட் ஹவுஸ் நான் காட்டி இருக்கிறது. அப்ப நீங்க பாக்குற மாதிரி இப்போ அப்ப மின்சார விளக்கு கிடையாது, ஒரு பெரிய திரி வச்சு எண்ணெய் ஊத்தி எரிய வைப்பாங்க. அதுதான் நமக்கு லைட் ஹவுஸா இருந்திருக்கு. ரொம்ப ரொம்ப பிரமிப்பா இருக்கும் அந்த அந்த திரியை பாத்தீங்கன்னா. ஆனா இதுல என்ன பிரச்சனைனா, இந்த லைட் ஹவுஸோட ஹைட்டை விட பில்டிங்கோட ஹைட் ரொம்ப பெருசா இருந்ததால எது லைட் ஹவுஸ்ன்ற ஒரு குழப்பம் வந்துருச்சு. ஸோ அதனால இங்கிருந்து ஷிஃப்ட் பண்றாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலாவது ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் கட்டிட்டு இருந்த அந்த லைட் ஹவுஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது ஆண்டு மெரினாவுக்கு மாற்றப்படுது. ஸோ அதுல இருந்து தான் நமக்கு மெரினாவில் லைட் ஹவுஸ் அப்படிங்கிற அந்த ஃபார்ம் வருது. இப்போ நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற அந்த லைட் ஹவுஸ் அதுதான். மொத்தமாக நாற்பத்தைந்து மீட்டர் இருக்கு. நெக்ஸ்ட், அப்புறம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான கன்னிமாரா நூலகம் நீங்க போயிருப்பீங்க, பாந்தியன் ஸ்ட்ரீட். பாந்தியன் தெரு அப்படின்னா என்ன அப்படின்னா பிரிட்டிஷ் லாங்குவேஜ்ல அவங்களுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட் பிளேஸ் தான் நம்ம பாந்தியன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிரிட்டிஷ்காரகட்டங்க அவங்க வந்து சும்மா ஜாலியா சீட்டாட, ரிங் சாப்பிட, அந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்டுக்காக வைக்கப்பட்ட ஒரு தெரு. அதனால அந்த தெரு பேரே பாந்தியன் அப்படின்னு வந்துருச்சு. அந்த தெருவில் இருக்கிற கன்னிமாரா நூலகம் உங்களுக்கு தெரியும் அந்த ஹிஸ்டரி பத்தி. ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல அன்றைய பிரிட்டிஷ் இந்திய பேரரசனுடைய மதராஸ் மாகாணத்தின் மதராஸ் அருங்காட்சியகத்தின் ஒரு பகுதியாக சிறு நூலகம் கேப்டன் ஜீன் மிட்செலால் அவரால் தொடங்கப்பட்டதுதான் இது. இங்கிலாந்தின் எய்லிபரி கல்லூரியில இங்கிலாந்துல நிறைய புக்ஸ் இருந்துச்சு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுகள்ல பேப்பரே நமக்கு கிடையாது. ஸோ இங்க பேப்பரே நம்ம பார்த்ததே கிடையாது, எந்த ஊர்லயும் பேப்பருங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது. அப்ப அங்கிருந்து ஒரு நூறு புத்தகம் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு அந்த நூறு புத்தகத்துக்காக இங்க ஒரு லைப்ரரி கட்டுறாங்க, அந்த நூறு புத்தகத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ஸோ அங்க நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் தேவைக்கு அதிகமாக இருந்துச்சு. அவை யாவும் மதராஸ் மாகாணத்துக்கு அனுப்பப்பட்டன. அவை மதராஸ் அருங்காட்சியகத்துக்கு அளிக்கப்பட்டன. பிரிட்டிஷ் அருங்காட்சியக நூலக மாதிரியின் அடிப்படையில இந்த நூலகம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு வரை அருங்காட்சியகத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஸோ மியூசியத்தோட கட்டுப்பாட்டில் தான் அந்த லைப்ரரியே இருக்கு. அந்த லைப்ரரியா நம்ம பயன்படுத்தல, ஜஸ்ட் ஒரு மியூசியம். ஏன் புக்குங்கிறதே நமக்கு ஒரு மியூசியம் தான், பார்க்க தான் முடியும், படிக்க முடியாது. ஸோ அந்த அந்த நைன்டீன் செஞ்சுரியோட அந்த காலகட்டங்கள் அப்படி ஒரு கான்செப்ட். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ரெண்டாம் நாள் இந்த நூலகத்துக்கான அடிக்கல் நாட்டப்பட்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம் டிசம்பர் அஞ்சாம் நாள் இது பொதுமக்களுக்காக திறந்து வைக்கப்பட்டது. அதுதான் நமக்கு இந்த கன்னிமாரா நூலகம். நெக்ஸ்ட், இது அதே அதை தொடர்ந்து மியூசியம் இருக்கு உங்களுக்கு நிறைய, உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறாவது வருஷம் மதராஸ் கல்விக் கழகம், லிட்டரி தமிழ் லிட்டரரி, அந்த லிட்டரரி நீங்க பாத்தீங்கன்னா இப்போ இந்த இந்த அரசாணை முதல் முதல் வெளியிடப்பட்ட பிறகு மதராசினுடைய கல்விக் கழகத்தின் ஆயிரத்தி நூறு நிலவியல் மாதிரிகளுடன் கல்லூரி சாலையில் இருந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டையின் கல்லூரி, இங்க கல்லூரி காலேஜ் ரோடு இருக்கு இல்லையா, ரொம்ப ஹிஸ்டாரிக்கல், ரொம்ப முக்கியமான இடம் அது. காலேஜ் ரோட்ல தான் நமக்கு முதல் முதல்ல வானிலை ஆராய்ச்சி மையமே இருக்கு. காலேஜ் ரோட்ல தான் நமக்கு நிறைய ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் இருக்கு. ஸோ அந்த கட்டடம் சிதில், அந்த அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டது. அருங்காட்சியகம் விரிவடைந்து வந்த நிலையில் அந்த கட்டிடம் வந்து டேமேஜ் ஆனதால அங்கிருந்து மறுபடியும் என்ன பண்றாங்க, தூக்கிட்டு வந்து இந்த கன்னிமாராவு கிட்ட நமக்கு அங்க மியூசியத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதுதான் மெட்ராஸ் லிட்ரரி சொசைட்டி, ரொம்ப முக்கியமான இது. இப்பவும் புக்ஸ் இருக்காங்க. அங்க சைட்ல ஏணி இருக்கு இல்லையா, அது மேல ஏறி நம்ம போய் பார்க்கலாம். முடிஞ்சா போங்க, காலேஜ் ரோட்ல இருக்குது. சென்னை இலக்கிய சங்கம் அப்படின்னு சொல்லப்படுகிற சென்னையினுடைய கற்றறிந்தோருக்கு சங்கம். இது ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழாவதுல நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதாம் ஆண்டில் பெரிய பிரித்தானியா மற்றும் அயர்லாந்தின் ராயல் ஆசிடிஎக்ஸ் சொசைட்டியோட இணைஞ்சு இதை வந்து கொண்டு வராங்க. இது மதராசின் தலைமை நீதிபதியான சர் ஜான் ஹென்றி நியூபோல்ட் அவர்களால தான் நிறுவப்பட்டது இந்த மெட்ராஸ் லிட்ரரி சொசைட்டி. நெக்ஸ்ட், இதான் அதனுடைய முகப்பு. இந்த மெட்ராஸ் நுங்கம்பாக்கத்தில் உள்ள பொதுக்கல்வித்துறை வளாகத்துல சிவப்பு மணி கற்களால் கட்டப்பட்ட இது ரொம்ப முக்கியமானது. இது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டில் நூலகத்தினுடைய புத்தக சேகரிப்பின் பெரும்பகுதி கன்னிமாரா பொது நூலகத்தை உருவாக்க அருங்காட்சியம் இருந்த அந்த இடத்துக்கு கொஞ்சம் கொண்டு போயிட்டாங்க. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் தொட்டு அப்படியே உதிர்ந்து கொட்டிடும், அந்த மாதிரி புக்ஸும் இருக்காங்க. டச் பண்ண முடியாது, ஆனா நிறைய புக்ஸ் நல்லா பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட், இது மெட்ராஸோட லாங்குவேஜ் ரொம்ப முக்கியமானது. மெட்ராஸோட லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா நவாப்புகள் வந்து ஆட்சி புரிஞ்சாங்க. அப்போ உருது, தெலுங்கர்கள் வந்தாங்க, தமிழ், சவுக்கார்கள், ஆங்கிலம், சமஸ்கிருதம், ஹிந்தி எல்லாம் சேர்ந்தது தான் சென்னையோட லாங்குவேஜ். பார்த்தீங்கன்னா கஸ்மாலம் அப்படின்னு நம்ம திட்டுவோம், கஸ்மாலம் அப்படின்னு நீங்க திட்டுவாங்க சென்னை லாங்குவேஜில். அப்படி என்னன்னா கஸ்மலாம் அப்படிங்கிற சான்ஸ்கிரிட் சொல்ல இருந்தா அந்த கஸ்மாலம் என்ற வார்த்தை வருது. கஸ்மலாம்னா அழுக்குன்னு அர்த்தம்.
கஸ்மாலம் அப்படின்னா இந்த கஸ்மலாம் அப்படிங்கிற சான்ஸ்கிரிட் சொல்ல இருந்து எடுக்கப்பட்ட வார்த்தை. அதே மாதிரி உங்களுக்கு ஆஹ், நாஸ்தி பண்ணிடுவேன் அப்படிம்பாங்க. நாஸ்தி பண்ணிடுவேன் அப்படி அதுவும் சான்ஸ்கிரிட் சொல் தான். இல்லாம பண்ணிடுவது, உன்னை காலி பண்ணிடுவேன் அப்படிங்கிறதா நாஸ்தி பண்ணிடுவேன், சான்ஸ்கிரிட் சொல்லாது. அதே மாதிரி ஆஹ், ஆஹ், அதே மாதிரி பேஜாருப்பா, ஒரே பேஜாரா போச்சுப்பா அப்படிம்பாங்க. அது வந்து ஒரு தெலுங்கு வார்த்தை அது ஆக்சுவலா. பே பேசார் அப்படிங்கிற அந்த பிரச்சனைக்குரிய ஆளை அஹ், பேசார்னு சொல்லுவாங்க. அதை வந்து தெலுங்குல நம்ம அப்படியே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி அஹ், பே இமான், பேமானி, டே போடா பேமானி அப்படிம்பாங்க. அது வந்து பே இமான் அப்படிங்கிற உருது சொல்லிலிருந்து அஹ், ஞானம் இல்லாதவன், புத்தி இல்லாதவன், அறிவு இல்லாதவன் அப்படின்னு பே இமான் அப்படிங்கிறதான் போடா பேமானி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி ஷோக், இருந்தாலும் ஒரு பெரிய ஷோக் பேர் வழி அப்படிம்பாங்க. இந்த ஷோக் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை இது. ஏன்னா இந்த ராஜாக்கள் வந்து அந்தரங்கத்துல குளியல் அறையில குளிச்சுக்கிட்டே அந்தரங்கமா நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிப்பாங்க. அப்போ வெளியே லீக் ஆகாது. அப்போ அமைச்சர்களோட பேசக்கூடிய அந்த இடத்த அவங்க என்ன சொல்றாங்க, ஷோக் அப்படிங்கிறாங்க, ஷோக்கீன் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு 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 ரொம்ப ஹை சொசைட்டி, ஹை ரொம்ப ரிச்சான ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற அந்த தன்மையில இவங்க இப்போ ரொம்ப காஸ்ட்லியா தான் ட்ரெஸ் பண்ணுவாருன்ற அந்த மாதிரியான ஆளுங்க அந்த ஷோக் ஷோக்ன்ற அந்த ஷோக் பேர் அப்படின்ற பேர் வந்துருச்சு. அதே மாதிரி உசால் கானா முகலாய சாம்ராஜ்யத்துல அஹ், அதே மாதிரி உங்களுக்கு சவுகார், சவுகார் பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு. சவு சாவுகார் அப்படின்னா வட்டிக்கு பணம் தரவங்க. அவங்க வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு நிறைய காசு கொடுத்தாங்க. அவங்க வந்து தங்கினதால அது வந்து சவுகார் பேட்டை அப்படின்னு வந்துச்சு. சாவுகார் அப்படிங்கிற அந்த வடக்கிலிருந்து கடன் கொடுக்கும் தொழிலை செய்யக்கூடியவர்கள். அதே மாதிரி நன்னா, நன்னா நைனா அப்படிம்பாங்க. நைனானா நமக்கு அப்பான்னு மீனிங் ஆக்சுவலா. ஆனா தெலுங்குல நமக்கு நன்னா அப்படின்னா அப்பான்னு அர்த்தம். ஸோ அது லாங்குவேஜ் தான் நைனா அப்படின்னு மாறுச்சு. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஓசி, டே ஓசி அப்படிம்பாங்க. ஓசிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஆன் கம்பெனி சார்ஜ்னு. இன்கேஸ் கம்பெனிங்க போஸ்ட் பண்ணிச்சுன்னா அதுக்கு ஸ்டாம்ப் போட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க சீல் மட்டும் பண்ணா போதும். அது வந்து ஓசி ஓசின்னு சொல்லுவாங்க போஸ்ட் ஆஃபீஸில். ஸோ அப்படி சொல்லப்பட்ட வார்த்தை தான் நமக்கு ஓசி. இன்னைக்கு வரைக்கும் எப்போடா ஓசி அப்படிம்பாங்க. ஸோ அந்த ஓசிங்கிற வார்த்தை. அதே மாதிரி நிறைய வந்து அஞ்சலைன்ற ஒரு பேர் தமிழ்ல உலாவிக்கிட்டே இருக்கும். அது வந்து பிரிட்டிஷ்காரங்க தன்னுடைய மனைவி ஏஞ்சல்னு கூப்பிடுவாங்க. அது மருவிதான் அஞ்சலைன்னு மாறி இருக்கு. அதே மாதிரி மேடம், மேடம்ன்றது சுருக்கி மேம்னு மாறிச்சு. பிரிட்டிஷ்காரங்க மேம்னு கூப்பிடுவாங்க. அப்படி இந்த பிரிட் நார்த் இந்தியாவில் இருக்க, நார்த் மெட்ராஸில் இருக்கிற அந்த, அதுதான் உண்மையான மெட்ராஸ். அப்போ இருக்கிற அந்த கூலி தொழிலாளர்கள் இந்த மேம் மேம்னு கேட்டு தான் வாமே போமே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மே மேம் அப்படிங்கிற அந்த சொல்லாடல இருந்து வந்த ஒரு மிக முக்கியமான ஒரு வார்த்தை. இப்படி மெட்ராஸை பத்தின நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யமா இருந்துகிட்டே இருக்கு. இது விடிய விடிய பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆஹ் அந்த வகையில மெட்ராஸை பத்தின ஒரு ஹிஸ்டாரிக்கல் விஷயத்தையும் அதனுடைய லாங்குவேஜிலையும் பண்பாட்டு கூறுகளையும் பேசுவதற்காக வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் ஒரு நன்றி சொல்லி, கடைசியா அந்த மெட்ராஸ் லாங்குவேஜை பத்தின ஒரு சாங்கோட நம்ம நிறைவு பண்ணிடலாம். ப்ளீஸ்.